வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது முருங்கைக்கீரை சாம்பார். முருங்கைக்கீரை குழம்பு வந்து நிறைய இதுக்கு தொட்டுக்க வச்சுக்கலாம். கம்மஞ்சாதம், சோளச்சோறு, கேழ்வரகு களி, கருப்பு கவுனி பொங்கல், ரத்தசாலி அரிசி பொங்கல், பூங்கார் அரிசி பொங்கல், இந்த மாதிரி எல்லா வகைக்கும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் தொட்டுக்க. வெறும் சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி சாதத்தில், சாதாரண பொன்னி அரிசி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த முருங்கைக்கீரை குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு வழக்கு தலை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் இருக்கும் துவரம்பருப்பு. இதை ரெண்டு தடவை கழுவிட்டு நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். துவரம்பருப்பு ரெண்டு தடவை கழுவி எடுத்துட்டேன். இதை குக்கரில் நம்ம போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம், மஞ்சத்தூள் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டுடலாம். இதோட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயம் எடுத்துட்டேன். இந்த பருப்போடு நம்ம போட்டுடலாம். இதில் ஒரு மூணு மூன்றரை டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இது குக்கரில் குக்கரை எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பை பொருத்தி மூணு சவுண்டு விட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். வெயிட் இறங்கணுன்னா திறந்துட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பருப்பு மூணு சவுண்ட் நாலு சவுண்டே விட்டு எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா வெயிட் இறங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்றதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். முருங்கைக்கீரை இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இது ஒரு மூன்றரை டம்ளர் பிடிக்கும் இந்த பவுலு. அதில் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன் முருங்கைக்கீரை. இது சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு உரிச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் நறுக்க வேண்டாம், லேசாக தட்டிட்டு நம்ம போட்டுடலாம். தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அப்போல்லாம் அம்மா செய்யும்போது தக்காளியெல்லாம் போட மாட்டாங்க. முருங்கைக்கீரை வெங்காயம் இது மட்டும்தான் போட்டு செய்வாங்க. இப்போ எங்கள் நாத்தனார் ஒரு தடவை தக்காளி போட்டு செஞ்சாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் அதிலேருந்து இப்போ நான் தக்காளி போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து தட்டி எடுத்துக்கலாம். சீரகமும் தட்டி எடுத்துக்கிட்டு வெங்காயமும் சின்ன வெங்காயமும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம், நறுக்க வேண்டாம். சீரகம் இடிக்கல்லில் போட்டிருக்கேன். இதை அப்படியே நசுக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் அம்மி இருந்தால் அம்மியிலையும் சீரகம் போட்டு அப்படியே ஒரு ரெண்டு உருட்டு உருட்டி எடுத்துகிட்டு வெங்காயத்தை லேசாக தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நசுக்க வேணாம், ஓரளவு தட்டி எடுத்தால் போதும். வடை சட்டி அடுப்பில் வச்சு தண்ணி ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது தண்ணி காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம சீரகம் தட்டி வச்ச சீரகமும் தட்டி வச்ச வெங்காயமும் நம்ம போடலாம். ஊற்றி வச்ச தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்ரீ சீரகத்தை நம்ம போட்டுருவோம். தட்டி வச்ச சீரகம் போட்டுடலாம். தட்டி வச்ச வெங்காயமும் போட்டுடலாம்.
தக்காளியும் போட்டுருவோம். இதெல்லாம் வதக்க வேண்டாம், தண்ணியில் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அனல் பாதி அனல் குறைச்சிட்டு மூடி வச்சோம்னா கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெங்காயம் முக்கால்வாசி வெந்துருச்சு. நம்ம இப்போ வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்ச பருப்பை இதோட போட்டுடலாம். பருப்பை ஊற்றிட்டோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம போட்டுடலாம். ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் குழம்பு பொடி, அதாவது சாம்பார் பொடி, கொத்தமல்லி, மிளகாய், வெந்தயம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்ச சாம்பார் பொடி போட்டு, மஞ்சத்தூள் ஏற்கனவே பருப்பில் நிறையா போட்டிருக்கனால திரும்ப போட வேணாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம முருங்கைத்தழை போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. சாம்பார் பொடியோட வாசனை, பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் முருங்கைக்கீரையை போட்டுடலாம். போட்டு நம்ம கிளறி விட்டுடலாம். முருங்கைக்கீரையை போட்டுட்டு எப்போ ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம், அதுக்கு மேலே கொதிக்க விட வேணாம். பொதுவாக சொல்லுவாங்க பெரியவங்க, வெந்து கெட்டது முருங்கைக்கீரை, வேகாமல் கெட்டது அகத்திக்கீரைன்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை வேகா வெந்து போச்சுன்னா நம்ம உடம்பு கெட்டு போயிடும். அகத்திக்கீரை வேகாமல் நம்ம சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும். அதனால் இது முருங்கைக்கீரை நம்ம ஒரு ரெண்டே நிமிஷம் கொதிக்க விடலாம் போதும். அதுக்குள்ளே நம்ம தாளித்து கொட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து பருப்பு வடகம் கூட்டுக்கு இந்த மாதிரி முருங்கைக்கீரை குழம்புக்கெல்லாம் பருப்பு வடகம் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பருப்பு வடகம் ரெசிபி நான் இன்னொரு நாளைக்கு போடுறேன், எப்படி செய்கிறதுங்கிறத. இப்போ வந்து நம்ம பருப்பு வடகம் தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம பருப்பு வடகம் போட்டிருக்கோம். இது பொன்னிறமாக வறுப்பட்டவுடனே நம்ம குழம்போட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கணும். வடகம் பொன்னிறமாக வறுபட்டுருச்சு, சாம்பாரில் சேர்த்துருவோம். இந்த பருப்பு வடகம் கோசு கூட்டு, புடலங்காய் கூட்டு, கத்திரிக்காய் கூட்டு, நம்ம எந்த கூட்டு செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு நம்ம தாளித்து கொட்டிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சிருச்சு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு செவ செவந்தவுடனே நம்ம குழம்போட சேர்த்துடலாம். போதும், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, கலர் மாறாமல் இருக்கும். முருங்கைக்கீரை சாம்பார் நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். இந்த முருங்கைக்கீரை சாம்பார் மறுபடியும் சொல்கிறேன், கம்பு சா கம்மஞ்சோறு, சோளச்சோறு, பொங்கல் வகைராக்கள் எந்த அரிசி போட்டு எப்படி பொங்கல் வச்சாலும் வெள்ளை பொங்கலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெறும் பொங்கலுக்கு, அதாவது பாசிப்பருப்பு சேர்க்காத பொங்கல் வகைராக்களுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயம் நீங்கள் சப்பாத்திக்கு கூட நல்லாவே இருக்கும், தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.